கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்களே அல்ல, நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், ஏன்னா நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு ஒரு மிதப்பு உண்டு. ஆனா கிறிஸ்தவம் தோன்றி சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள் கழிச்சு வந்த நீங்க நீங்க ஃபாலோ பண்றதுதான் உண்மையான கிறிஸ்தவம்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கத்தோலிக்க சபையை கான்ஸ்டன்டைன்கிற அரசன் தான் உருவாக்குனா, அந்த சபை கிறிஸ்தவத்தோடு கண்டதையும் சேர்த்து கிறிஸ்தவத்தையே உருத்திரியாம ஆக்கிடுச்சு. அந்த கத்தோலிக்க சபை தோன்றுவதற்கு முன்னாடி வாழ்ந்த ஆதி கிறிஸ்தவர்கள் எந்த கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணாங்களோ அதே தூய்மையான கிறிஸ்தவத்தை தான் நாங்களும் ஃபாலோ பண்றோம், அப்ப நாங்க தானே உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகள் பதில் சொல்றாங்க. ஆனா இதுல கொடுமை என்னன்னா, இதை சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகள்ல லட்சத்துல ஒருத்தர் கூட ஆதி கிறிஸ்தவர்கள்னா யாரு, அவங்களோட கிறிஸ்தவம் உண்மையிலேயே இப்படித்தான் இருந்துச்சா அப்படின்னு எல்லாம் சோதிச்சு பார்த்ததே கிடையாது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறீங்களா? கிறிஸ்தவத்தின் ஆரம்பகால வரலாற்றை படிச்சவன் எவனாலும் முதல் மூன்று நூற்றாண்டுகள்ல கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்ல ஒரே ஒரு கூட்டம் தான் இருந்துச்சுன்னோ, அவர்கள் எல்லோருக்கும் ஒரே விதமான நம்பிக்கைகள் தான் இருந்துச்சுன்னோ நம்பவே முடியாது. ஆகையால அப்படி ஒருத்தன் நம்புறான்னா அவன் வரலாற்று பக்கம் எட்டி கூட பார்த்ததில்லைன்னு தான் அர்த்தம். அதுவும் இல்லாம ஆதி கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்தவத்தை தான் நீங்களும் ஃபாலோ பண்றீங்கன்னு சொல்றீங்களே, அவங்களோட கிறிஸ்தவம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா இந்த கூட்டம் பைபிளை தூக்கி காமிக்குது. அதாவது பைபிளில் இருக்கிற உபதேசங்களை மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணாங்களாம், அதனால பைபிளுக்குட்பட்ட உபதேசங்கள் மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவமா. ஆனா ப்ராட்டஸ்டன்ட்டுகள் மழைக்கு கூட வரலாற்று பக்கம் ஒதுங்கினது இல்லை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலவா ஒரு எவிடன்ஸ் வேணும்? பைபிள்ல இருக்கிற உபதேசங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணிய கிறிஸ்தவர்கள் என்று ஒரு கூட்டம் வரலாற்றுல இருந்ததே கிடையாது. ஏன்னா பைபிள்ல இருக்கிற உபதேசங்களை மட்டுமே ஃபாலோ பண்றதுக்கு முதல்ல ஒருத்தனுக்கு எது பைபிள்னு தெரியணும்ல. ஆனா முதல் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் வரை வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு தான் எது பைபிள்னே தெரியாதே. ஏன்னா எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவைங்கிற தீர்மானத்துக்கு கிறிஸ்தவர்கள் வந்ததே கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகுதானே. அப்படி இருக்கும்போது நம்ம கையில இருக்கிற பைபிள்கள்ல இல்லாத உபதேசங்கள் எதையும் அவங்க பின்பற்றவே இல்லை அப்படின்னு நம்புறது மடத்தனமா இல்லையா? அவருக்கு கண் ஆபரேஷன் நடந்து நேத்து தாங்க பார்வை வந்துச்சு, ஆனாலும் அதுக்கு முன்னாடி அவர் எப்பவுமே வேண்டாத கலரை சூஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு எந்த பேக்காவது நம்புமா? ஆனா ப்ராட்டஸ்டன்ட்டுகள் நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வேணும். இல்லாத பைபிள்ல இல்லாத உபதேசங்கள் எதையும் ஆதி கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணவே இல்லைங்கிற அந்த மடத்தனமான நம்பிக்கை இல்லைன்னா அவங்களால எப்படி ப்ராட்டஸ்டண்டா இருக்க முடியும்? கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுல அன்றைய போப்பாக இருந்த முதலாம் டமாசஸ் இன்னைக்கு கத்தோலிக்க பைபிள்னு அழைக்கப்படுற இந்த எழுபத்தி மூன்று புத்தகங்கள் மட்டும்தான் இறைவனால் அருளப்பட்டவை, இவை மட்டும்தான் சபைகள்ல போதிக்கப்படணும் அப்படின்னு பிரகடனம் செஞ்சார். அதாவது எது பைபிள் என்று கிறிஸ்தவர்களுக்கு உறுதியாக தெரிஞ்சதே கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடி வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவார்த்தைங்கிற தீர்மானமான முடிவு இருந்ததே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. வேணும்னா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை சொல்றேன். Codex Sinaiticus, Codex Alexandrinus, Codex Vaticanus என்று பெயரிடப்பட்ட மூணு பழமையான கைப்பிரதி பைபிள்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இவைகள் மூணும் கிபி முன்னூறுகள்ல எழுதி தொகுக்கப்பட்டவை அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த மூன்று கைப்பிரதி பைபிள்கள்லையும் எத்தனை புத்தகங்கள் இருக்குன்னு தெரியுமா? கோடெக்ஸ் சைனைட்டிகஸ்ல எண்பது புத்தகங்களும், கோடெக்ஸ் அலெக்சாண்ட்ரினஸ்ல எழுபத்தி ஒன்பது புத்தகங்களும், கோடெக்ஸ் வாட்டிகானஸ்ல எழுபத்தி ரெண்டு புத்தகங்களும் இருக்கு. இதுல கோடெக்ஸ் வாட்டிகானஸ் தவிர மற்ற ரெண்டோட புதிய ஏற்பாட்டிலையும் இருபத்தி ஒன்பது புத்தகங்கள் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பைபிள்களை உருவாக்குனவங்களுக்கு எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவை அப்படிங்கிற எந்த உறுதியும் இல்லை. எவையெல்லாம் புனித புத்தகங்கள்ங்கிற பேர்ல அவங்கவுங்க ஏரியாவில் பிரபலமா இருந்திருக்கோ அவைகளையெல்லாம் அவங்கவுங்க தொகுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தானே அர்த்தம். நமக்கு கிடைச்ச பைபிள்கள்லயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னா காலப்போக்கில் காணாம போன பைபிள்கள்ல இன்னும் என்னென்ன புத்தகங்கள் இருந்திருக்கும், இன்னும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்திருக்குமோன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப எது பைபிள்னே தெரியாத அந்த ஆதி கிறிஸ்தவர்கள் நம்ம கையில இருக்கிற பைபிளை தாண்டி எதையுமே ஃபாலோ பண்ணதில்லைன்னு ஒருத்தன் நம்புறான்னா அவன் எவ்வளவு ஆழமான கிணத்துல வாழ்ற ஒரு தவளையா இருக்கணும்.